Hi Amarnath Capital Market Academy சேனலில் இருந்து ஒரு செம்ம புல்லிஷான மார்க்கெட் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி today's tidbit. Absolute maximum a trader may risk on any trade is 2% of his account. So எந்த ஒரு ட்ரேட்லேயும் ஒருவேளை லாஸ் ஆச்சு அப்படின்னாக்கா உங்கள் கேபிட்டலில் 2% மேலே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்ல வர்றாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை ஃபாலோ பண்ணல, இந்த மணி மேனேஜ்மெண்ட் பண்ணல அப்படின்னாக்கா கேபிட்டல் எரோட் ஆகிடும். ஸோ கேபிட்டல் எரோட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா நாம் கேமில் இருக்க மாட்டோம். நம்ம ஃபீல்டில் இருக்க மாட்டோம். கேலரியில் வியூவர்ஸ், அந்த பார்வையாளர்கள் கேலரியில் இருந்து நம்ம மார்க்கெட்டை பார்க்குற மாதிரி ஆயிரும். So we have to be in the game, we have to be a player. So அப்படின்னாக்கா we have to strictly follow the money management. Okay, வீடியோக்குள்ளே போயிடலாம். டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. ஸோ நான் இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக. ஸோ நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் ரன்னில் நீங்கள் ஒரு நல்ல ட்ரேடரோ இன்வெஸ்டரோ மாறுறதுக்கு உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ சூப்பர் புல்லிஷ் மார்க்கெட் 256 பாயிண்ட்டு. நேற்று ஃபெட் வந்து இத்தனைக்கு வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல. ஃபெட் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இந்த ஸ்டேட்டஸ் கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நம்ம ஆர்பிஐ பண்ண மாதிரியே தான். ஸோ அதுக்கே வந்து மார்க்கெட் நல்லா நல்லா செம்ம தூக்கு தூக்குனாங்க யூஎஸ் மார்க்கெட்டில். ஸோ இன்னைக்கு ப்ரீ ஓப்பனிங்லேயே வந்து 200 இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தது. ஸோ அதே மாதிரி வந்துட்டு மார்க்கெட் வந்து மோர் தென் 250 வந்து வந்திருக்கு. ஸோ ப்ரீ ஓப்பனிங் 200 வந்தால் கூட மேபி கொஞ்சம் குறையலாம்னு எதிர்பார்த்தது. பட் மார்க்கெட் அசைறதே இல்லை. தமிழில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, கறக்கிற மாட்டை முழுசாக கறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஓடுற மாட்டை முழுசாக ஓட விடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து மார்க்கெட் பிச்சுக்கிட்டு போயிட்டுருக்குது. ஆனால் எங்கே முட்டி மோதி தலை குப்புற விழ போகுதுன்னு தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது மார்க்கெட். ஓகே, ஸோ இன்னொரு விஷயம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்போவுமே வந்துட்டு இந்த டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த லூசர்ஸ் தெரியாதுன்றதுக்கு நான் இந்த வீடியோ வந்து என்னுடைய ஃபேஸ் வந்து ஆஃப் பண்ணுவேன். இப்போ அதுக்கு நீ வேலையே கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் மைனஸில் போயிருக்கு, மற்றது எல்லாமே வந்து பாசிட்டிவில் வந்து முடிஞ்சிருக்கு. அப்புறம் வந்து அப்பர் சர்க்கியூட் லிமிட் வந்து 104 ஸ்டாக்ஸ் வந்து first upper circuit limit, 43 stocks வந்து லோயர் சர்க்கியூட் லிமிட்டில் வந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து 249 ஸ்டாக்ஸ் வந்து 52 வீக் ஹை. ஸோ 256 வந்து எண்ணிக்கை ப்ளஸ்ஸு கிட்டத்தட்ட அந்த நம்பருக்கே வந்த மாதிரி வந்துட்டு மோர் டபுள் செஞ்சுரி அடித்தாலும் அதே நாள் பிச்சுக்கிட்டு போயிருக்குது. ஒரு 6 ஸ்டாக் மட்டும்தான் வந்து 52 வீக் லோ.
ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயந்தான். பட் ரொம்ப ஓவராக இருக்குது. இது சொல்ல மறந்துட்டேன். ஸ்டாக்ஸ் இன்றைக்கி ட்ரேட் ஆனதில் 2618 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1444 ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவாகவும், 1077 ஸ்டாக் நெகட்டிவாகவும், 97 ஸ்டாக் வந்து அன்சேஞ்சாகவும் வந்து முடிஞ்சிருக்குது. சரி, இன்றைக்கி மார்க்கெட் இந்த அளவுக்கு ஒரு பெரிய புல்லிஷாக போச்சு. யார் அந்தளவுக்கு நல்ல பாசிட்டிவ் கண்ட்ரிபியூட்டர் யார் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்ஃபி 46.42 பாயிண்ட்ஸ் வந்துட்டு நல்ல பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன். அதே மாதிரி HDFC bank 33.47 points வந்து பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஈவன் ICICI பேங்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா 32.19. ஸோ நெகட்டிவ் சைடில் அப்படி யாராவது கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தீங்க அப்படின்னா பவர் கிரிட் -4.68 பாயிண்ட்ஸும், HDFC life -2.99 points வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஸோ இந்த பேங்கிங் ரெண்டு பேங்க்கு, இன்ஃபி, ஈவன் இந்த TCS எல்லாம் சேர்த்து வந்து செம்மையாக வந்து மார்க்கெட் மட்டும் இன்றைக்கி மேலே ஏற்றி விட்ருக்கேன். ஸோ FII டே டேட்டா. ஸோ வழக்கம் போல் வந்துட்டு டே வைஸான நீங்கள் இதை ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ சோஃபார் FII இந்த மந்தில் பார்த்தீங்கன்னாக்கா நெட் பையிங்கை 16,923 கோடி நெட் பையிங்லேயும், DI வந்து 5,706 கோடி வந்து நெட் பையிங்கில் இருக்காங்க. ஸோ மார்க்கெட் இந்த போடு போட்டு நல்லா மேலே போயின்னு இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா DI வந்து ரொம்ப அடக்கி அடக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க. FII தான் சும்மா கண்ணா பின்னான்னு வந்து வாங்கிட்டு இருக்கிறானுங்க. இருக்கிறசெல்லாம் வாங்கியே தீருவோன்ற மாதிரி வந்து செம்மையாக நெட் பையிங்கில் போயிட்டுருக்கேன். ஸோ அதே மாதிரி நம்ம மந்த்லி வைஸ் FII data பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பாஸ் பண்ணிட்டு ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் 20,926, ஓப்பனிங் 21,110. ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 200 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு கேப் அப். தென் அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக ரேலி ஆகிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூஸாக அந்த மார்க்கெட் மேலே தான் இருந்தது. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ வந்து நான் ட்ரேடபுளாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ தான். சரி, தெரியல, ஒரே நிமிஷம். ஸோ ட்ரேடபுள் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருந்தது. ஸோ ஒரு 78 பாயிண்ட்ஸ் தான் வந்து ட்ரேடபுளில் இருந்தது. மற்றதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு புல்லிஷ்னஸ். பார்த்தீங்கன்னா க்ளோசிங்கில் 256 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக 21,182 new all time high வந்து இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு சளைச்சது நான் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து நல்ல ஒரு bullishness. Previous close 47,092, so opening 47,567, கிட்டத்தட்ட வந்து ஒரு நியர்லி 500 பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப். தென் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து நல்ல ஒரு புல்லிஷ்னஸ். ஃபுல்லாக வந்து சைட்வேஸ் அதான் எங்கேயுமே வந்து ஒரு மார்க்கெட் கீழே இறங்குறது ஒரு அறிகுறியே இல்லை, நல்லா வந்து இருந்தது. ஸோ இத்தனையும் வந்து இந்த ஃபெட்டுடைய கைங்கரியம் தான் வந்து மார்க்கெட்டின் எந்த அளவுக்கு வந்து ஆட்டம் போட்டதுக்கு காரணம்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இது பார்த்துருவோம், மேக்ஸ் பெயின் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ மந்த்லி கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி நம்ம Nifty மேக்ஸ் பெயின் 20,900ல் இருக்குது. நேற்று 20,600 இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து நல்ல ஒரு புல்லிஷ்னஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் 20,900 வந்து மேக்ஸ் பெயின். ஸோ மேக்ஸ் பெயின்ன்றது டென்டேட்டிவ் எக்ஸ்பைரின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டில் நமக்கு வந்து 2 more weeks இருக்குது. ஸோ இது சேஞ்ச் ஆகும். நேற்று சொல்லியிருந்தேன் இது சேஞ்ச் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி இன்னும் 300 பாயிண்ட் மேலே வந்து மேக்ஸ் பெயின் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி Bank Nifty 47,000, நேற்று வந்து 46,300 இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து அப்படி நல்ல ஒரு ஜம்ப், 47,000 வந்து இன்றைக்கி மேக்ஸ் பெயினில் காட்டுது. ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்க்கும்போது highest open interest call and put open interest பார்த்தீங்கன்னா 21,000. இது அப்படியே ரிட்டர்ன் ஆகிட்டுருக்கு. நேற்று வந்து இதே இடத்துல தான் இருந்தது. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் இருக்குது. So next highest open interest call எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 21,500. அதே மாதிரி புட் சைடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா 20,500. ஸோ இங்கே தான் அடுத்த வந்து லெவலில் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய இடம். ஸோ அதே மாதிரி Bank Nifty பார்ப்போம். So Bank Nifty highest put open interest வந்து 46,000த்தில், கால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு 48,500லேயும் இருக்குது. கிட்டத்தட்ட 2500 பாயிண்ட்ஸ் இந்த ரெண்டுக்கும் வந்து கேப் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 47,500. ஸோ வெரி வாஸ்ட் டிஃப்ரென்ஸில் வந்து இருக்குது. 2500 வந்து வெரி ஹியூஜ். ஸோ இந்த ரேஞ்சுக்கு வந்து மார்க்கெட் வந்து நல்லா வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம mid and small cap 400 index and micro cap index. Sorry, இதை வந்து ஃபஸ்ட்டு டே சார்ட்டில் பார்த்துறோம் ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ டே சார்ட்டில் பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ்னஸ்ஸு ஸ்டில் வந்து நல்லா வந்து ஓவர் பாட் ஜோனில் நல்லா ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்துட்டு எங்கேயுமே ஒரு நெகட்டிவ் இது இல்லைன்னா கூட 1 hour சார்ட்டில் பார்க்குறேன் நான். ஸோ எங்கேயுமே வந்து ஒரு நெகட்டிவிட்டி சோஃபர் இல்லைன்னா கூட வந்துட்டு இந்த இடம் வந்தது வந்து ஒரு நெகட்டிவிட்டி வந்திருக்கணும். Then again வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மேலே போனது வந்துட்டு பார்க்கும்போது இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு தெரியல. தோ நம்ம ப்ரைஸ் ஆப்ஷன்லேயும் சரி இண்டிகேட்லேயும் வந்துட்டு எந்த விதமான நெகட்டிவ் சிக்னல் இல்லைன்னா கூட ஸ்டில் என்னுடைய இன்ட்யூஷன் இது வந்து பொய்யா கூட இருக்கலாம். பொய்யா இன் the sense இது இல்லை நடக்காமல் கூட போகலாம். ஸோ இந்த இன்ட்யூஷன் வந்துட்டு ஒரு 500 பாயிண்ட்ஸ் மினிமம் வந்து இந்த எக்ஸ்பைரிக்குள்ளே ஒரு டவுன் சைடு வரும் அப்படின்றது. ஸோ இன்றைக்கி ஆல் டைம் ஹை வந்துட்டு இன்றைக்கி ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 500 பாயிண்ட்ஸ் அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் அந்த 2750 ரேஞ்சுக்கு வந்து கண்டிப்பாக மார்க்கெட் வரும் அப்படின்றது என்னுடைய இன்ட்யூஷன்.
இந்த எக்ஸ்பைரிக்குள்ளேயே இந்த 2 வாரம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த எக்ஸ்பைரிக்குள்ளேயே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எகைன் சொல்கிறேன், it's my intuition, but there is ஷார்ட்லேயும் சரி எனக்கு இண்டிகேட்லேயும் எந்த விதமான சிக்னலும் கிடையாது. But still I am making this statement, right. Next வந்து அதே மாதிரி Bank Nifty பார்ப்போம். ஸோ Bank Nifty வந்து Nifty அளவுக்கு வந்து ஒரு 1 ஹவர் ஷார்ட்லேயும் நம்ம பார்க்கும்போது Nifty அளவுக்கு பெரிய இன்னும் அந்த மொமெண்டம் இல்லை. பட் டே ஷார்ட்டில் பார்க்கும்போது ஸ்டில் வந்து ஒரு நல்ல ஒரு மொமெண்டமில் இருக்குது, அது மறக்க முடியாது. நல்ல ஒரு ஓவர் பாட் ஜோன்லேயே இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு 1000 பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக from the high all time ஹைலேருந்து ஒரு 1000 பாயிண்ட்ஸ் வித்தின் எக்ஸ்பைரி வந்து கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நெக்ஸ்ட் நம்ம மிட் அண்ட் ஸ்மால் அது பார்ப்போம். So mid small 400 index 154 point வந்து நல்ல positive. Again it's beat its own record அப்படின்ற மாதிரி அகெயின் ஆல் டைம் ஹை வந்து நல்லா டச் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து நல்ல ஒரு புல்லிஷ்னஸில் இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டி பட் இல்லை, பட் ஒரு கரெக்ஷன் வந்து ஆகணும். இல்லைனாக்கா மார்க்கெட் வந்து அது என்ன சொல்கிறது, அது ஆரோக்கியமான ஒரு மூவ்மெண்ட்டாக இருக்காது. கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான மூவ்மெண்ட்டாக இருக்காது. அப்படி விழுந்ததுன்னாக்கா அந்த அப்சைட் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விழ ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு புல் பேக் கொடுத்து ஒரு மீன் டிவோஷன் சொல்லுவாங்க, அது வந்துட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா ஒரு ஆரோக்கியமான ஒரு நெக்ஸ்ட் ஃபர்தர் ஒரு ஸ்டேபிள் மூவ்மெண்ட் கிடைக்கும். இல்லை அந்த புல் பேக் வராமல் இன்னும் ஃபர்தராக மேலே போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு அப்சைட் டவுன் இந்த நியூ இயர்க்கு அப்புறம் வந்துட்டு எதிர்பார்க்கலாம், அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, அதே மாதிரி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் 55 point தான் பாசிட்டிவ். ஸோ ஆக்சுவலாக இது நிறைய இருந்திருக்கணும். இன்றைக்கி Nifty போன வேகத்தெல்லாம் பார்க்கும்போது இதுவும் நல்ல ஒரு பாசிட்டிவ்ல சேர்ந்துருக்கணும். பட் இன்னும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா கூட பட் ஸ்டில் வந்து 45 பாயிண்ட் வந்து பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு, 18,680. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஹை வந்து ஹைலேயே இங்கேயும் க்ளோஸ் ஆகல பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 120 பாயிண்ட் வந்து டவுன் ஆகிருக்கு ஃப்ரம் the ஹையிலேருந்து. ஸோ அது வந்து ஒரு சம் கைண்ட் ஆஃப் ஒரு பியரிஷ்னஸ் வந்து நம்ம பார்க்க முடியுது. நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் அதை பார்க்கும்போது தெரியும். பார்த்தீங்கன்னா நல்ல ஹை போயிட்டு அங்கேருந்து வந்து ஒரு கீழே வந்தது பார்க்கும்போது கொஞ்சம் பியரிஷ்னஸ் வந்து உள்ளே தலை காட்டியிருக்கு, கொஞ்சம் கண்ட்ரோல் எடுத்த மாதிரி தோணுது. ஸோ இதுவும் ஒரு ரீசன் வந்து ஒரு கரெக்ஷன் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றதுக்கு.
ஸோ இது நம்முடைய மார்க்கெட்டு, நம்முடைய பிக் பிரதர் யூஎஸ் மார்க்கெட். நேற்று அவங்களுடைய கைங்கரியம் பார்த்துருவோம். 512 point Dow Jones 1.4%. அதே மாதிரி S&P 500 63 points 1.37%, Nasdaq 200 points 1.38%. So இத்தனைக்கும் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் அன்சேஞ்ச் அவ்வளோதான், ஸ்டேட்டஸ் அவ்வளோதான். அதுக்கே வந்து நல்லா தூக்கிட்டாங்க மார்க்கெட்டை. இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்க்கும்போது யூகே மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா செம்ம புல்லிஷ் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து 2%. யூரோ மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா it's more than 1% plus. So அந்த யூஎஸ் மார்க்கெட்டுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து செம்மையாக வந்து எல்லா மார்க்கெட்டையும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டுருக்கு. பார்ப்போம். ஸோ அவங்களுடைய சார்ட்டு பார்த்துருவோம். ஸோ இது வந்து டவ் ஜோன்ஸுடைய சார்ட்டு. ஸோ டவ் ஜோன்ஸ் சார்ட்டில் பார்க்கும்போது இது வந்து 1 ஹவர் சார்ட் இது. ஸோ 1 ஹவர் சார்ட்டு நல்ல ஒரு மொமெண்டம் வந்து ஒரு கிராஜுவல் மொமெண்டமாக இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு இண்டிகேட்டரில் பார்க்கும்போது ஆர்எஸ்ஐயில் வந்து it's 85. So நல்ல பீக்கில் இருக்குது. அதே மாதிரி S&P 500 பார்ப்போம். ஸோ S&P 500 நடுவில் நேற்று சொல்லியிருந்தேன் கொஞ்சம் 50 EMA வந்து இது டச் பண்ணியிருக்கு. இந்த இடம்லாம் வந்து டவ் வந்து டச் பண்ணவே இல்லை. 50 EMA எங்கேயுமே டச் பண்ணல. பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே டச் பண்ணல. நல்ல ஒரு மொமெண்டம். பட் S&P 500 நம்ம அங்கங்கே பார்க்க முடியுது. ஸோ இதே நம்ம டே சார்ட்டில் மாற்றும் போது தான் வந்து நமக்கு கொஞ்சம் வந்து எனக்கு இங்கேயும் வந்து ஒரு நெருடலான விஷயமா படுறது. நல்ல ஒரு ஹையு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேப் வந்து ரொம்ப ஹியூஜ் கேப். இந்த அளவு கேப் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே அந்தளவுக்கு கேப் வந்து இல்லை. ஸோ இந்த இடம் கூட பார்த்தீங்கன்னாக்கா எகெயின் வந்து இதை விட நாம் இப்போ இருக்கிற கேப் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த வகையிலேயும் வந்துட்டு கண்டிப்பாக மீன் டிவர்ஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆர்எஸ்ஐ வந்து பாருங்கள் சும்மா தூக்கி செமைய ஆல்மோஸ்ட் 78 இருக்குது, நல்ல பீக்கில் இருக்குது. அதே மாதிரி S&P 500 அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா ஒரு சேச்சுரேட் ஆகிட்டுருக்கு, மொமெண்ட்டை கொஞ்சம் லூஸாக இருக்குது. பட் ஆர்எஸ்ஐயில் அந்த மாதிரி எதுவும் காட்டல, நல்லாவே வந்து மேலே இருக்குது. ஸோ மேபி இவங்களும் வந்து கிறிஸ்மஸ் வரைக்கும் வந்து ஏன் நெகட்டிவிட்டி எதுவும் காட்டணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்கலாம். கிறிஸ்மஸ் நியூ இயர் ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் இயர்ஸ்க்கு. ஸோ மேபி அதை முடிச்சதுக்கப்புறம் நியூ இயரில் ஒட்டு மொத்தமாக வந்து விட்டது பிடிக்கிறன்ற மாதிரி வச்சு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் இருக்கலான்ற மாதிரி தான் தோணுது. பட் நம்ம நிதர்சனத்தில் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம வந்து ஜஸ்ட் நெகட்டிவாக பேசல, மார்க்கெட் அப்படி தான் இருக்கும். So we have to accept it. So uncertainty is certain in the market. So அதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது.
அப்போ இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சு, இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது வேணும்னாக்கா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நேற்று வந்து என்னுடைய இங்கிலீஷ் சேனலில் வந்து ஒரு வியூவர் வந்துட்டு what is your view for tomorrow sir அப்படின்னு கேட்டிருந்தார். நான் ரிப்ளை பண்ணிட்டேன். நான் என்ன ரிப்ளை பண்ணியிருந்தேனாக்கா, நான் எப்போவுமே என்னுடைய வியூஸ் வந்து எந்த நாளைக்கு இப்படி இவ்வளோ போகும், நாளைக்கு இந்த இது இவ்வளோ போகுன்றது நான் எப்போவுமே சொல்கிறது கிடையாது. ஸோ என்னுடையது வந்து டைரெக்ஷனல் வியூ மட்டும் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ மார்க்கெட் எந்த டைரெக்ஷனில் இருக்குது, எப்படி மொமெண்டமில் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதை தான் அவருக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ நீங்களே வந்துட்டு நீங்கள் மார்க்கெட் வந்து இது பண்ணுங்கள், அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த மூமெண்ட் வந்து கெஸ் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாமே இப்போ நம்மளாம் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணும்போது தான் வந்து லாங் டேர்மில் வந்து நீங்களாவே உங்களோட ஓனஸ்ட் இது பண்ண முடியும். ஸோ இது வந்து நம்ம வந்து மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்குற மாதிரி மற்றவங்க மாதிரி வந்து வாயில் என்னது அப்படியே சுட்டு கொடுக்குற மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்துட்டு என்ன டைரக்ஷன் இருக்குது, ஓவரால் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்ல, ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பார்த்து நல்லா சுதந்திரமாக நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். Wish you all the best. See you next video. Then bye. Thank you.